தமிழ்நிறம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palanisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார், சமீபத்தில் Edappadi Palanisamy அவர்கள் பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு, தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நடக்கின்ற ஒரு முதல் பொதுக்குழு சில நாட்களுக்கு முன்பாக நடந்து முடிந்திருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க அந்த பொதுக்குழு குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, பொதுக்குழுங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிற பொதுக்குழு. சம்பிரதாயமாக அந்த பொதுக்குழு நடத்தப்பட்டிருக்கு. அதுல எதுவும் முக்கிய முடிவுகள், பெரிய முடிவுகள் எடுக்கப்படலை. வழக்கமா அதிமுக பொதுக்குழுவுல ஒரு தேர்தலுக்கு முன்பு கூடுகிற பொதுக்குழுவாக இருந்தால் வருகிற அந்த தேர்தலில் முடிவெடுக்கிற அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு வழங்கப்படுகிறது. கூட்டணி அமைப்பது, வேட்பாளர் தேர்வு போன்ற அந்த தேர்தல் சம்பந்தமாக எந்த முடிவு எடுப்பதற்கும் அவருக்கு அதிகாரம் வழங்கப்படுகிறதுன்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படும். இந்த முறை அப்படி எந்த தீர்மானமும் நிறைவேற்றப்படலை. பாரதிய ஜனதா குறித்து கூட்டணி இல்லை என்று திரு Edappadi Palanisamy அவர் பேசுகிற பொழுது இரண்டு முறை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். மற்றபடி எதுவும் தீர்மான வடிவில அது இல்லை.
ரொம்ப எழுச்சிமிக்க பொதுக்குழுவா நடந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சில அதிமுக மூத்த தலைவர்கள்லாம் பேசுறாங்க. அப்படி எதுவும் புதுசா எதுவும் பார்த்தீங்களா நீங்க?
இல்லை, எழுச்சி என்பது வந்து தேர்தலில் பெறுகிற வெற்றியை பொறுத்துதான் ஒரு அரசியல் கட்சியினுடைய எழுச்சி என்பது வந்து அமையும். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறுகிறார்கள் என்பதுதான் ஒரு எழுச்சியான செய்தியாக இருக்கும். அந்த பொதுக்குழு முடிவுக்கு பிறகு வெளிவந்த செய்திகள் என்பது OPS சிறை செல்வார் என்று EPS, EPS சிறை செல்வார் என்று OPS மாறி மாறி குற்றம் செலுத்துகிற பொழுது இவங்க ரெண்டு பேரும் அதிமுக கட்சியை ஒரு வழி பண்ணாம விடமாட்டாங்க போன்றிருக்கே, இந்த ரெண்டு பேருமே சிறைக்குள்ள சென்று விட்டால் இந்த இயக்கம் காப்பாற்றப்பட்டு விடுமோ என்கிற ஒரு எண்ணம் தான் அதிமுக தொண்டர்களிடத்துல ஏற்பட்டிருக்கு.
அந்த விஷயம் குறித்து தான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு வந்தேன், அதுக்குள்ள நீங்களே எடுத்துட்டீங்க. என்ன ஏதோ ஒரு திகார் ரகசியம் ஒன்று இருக்கு, அந்த ரகசியத்தை சொன்னா அவர் திகாருக்கு போகலாம் அப்படின்றாரு OPS.
அந்த ரகசியத்தை சொல்லலைன்னாலும் அவர் கைது செய்யப்பட வேண்டியவர்.
போயிடுவாரு.
ஏன்னா ஒரு குற்றம் நடந்திருக்கிறது, அது குறித்து அவருக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் அதை வச்சு பிளாக்மெயில் செய்யணும்னு நினைக்கிறாரு பாருங்க, அதே ஒரு குற்றம். அப்ப நிச்சயமாக அந்த குற்றத்துக்கே அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். இல்ல அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே விஷயமே இல்லைங்க, நான் சும்மா EPS மிரட்டுறதுக்காக குண்டுருட்டா விட்டேன் என்று சொன்னாலும் அது ஒரு குற்றம். அடுத்து Edappadi Palanisamy என்ன சொல்றாரு, சொல்லியா அந்த ரகசியம் என்ன சொல்லியா என்பதும் இதெல்லாம் வந்து அந்த அதிமுக கட்சியினுடைய தரம் தாழ்ந்து கொண்டிருப்பதற்கு ஒரு அடையாளம். அடுத்து நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அந்த வழக்குல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சிறை சென்று விடுவார் என்று பேசுவது என்பதும், அவர் அதிமுக அமைச்சராக இருந்து இதுவரை பார்த்தீங்கன்னா திரு செந்தில் பாலாஜி அவர் கைது செய்யப்பட்ட அந்த விவகாரம் இன்றைக்கு சிறையில் இருக்கார் இல்லையா, அந்த வழக்கை சார்ஜ் ஷீட் போட்டு தொடுத்தவர் Edappadi Palanisamy. அப்ப அம்மா காலத்துல அம்மாவோடு அமைச்சராக இருந்தவரை ஊழல் வழக்குல தண்டனை பெற்று தருவதற்கு முகாந்திரமும் ஊழல் அமைத்து கொடுத்தவர் வந்து திரு Edappadi Palanisamy. அடுத்து திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் இன்றைக்கு எப்படி திரு ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி இந்த முடிவுதான் சொல்ல போறார் என்று திரு எடப்பாடி பழனிசாமிக்கு முன்கூட்டியே தகவல் என்று தெரியல. அது அவருடைய கணிப்பாக சொல்கிறாரா இல்ல அவருடைய முடிவாக சொல்கிறாரா என்று வந்து தெரியல. ஆனா மொத்தத்துல இந்த இரண்டு பேருடைய செயல்பாடுகளையும் பார்த்த கேட்ட அதிமுக தொண்டர்கள் கருத்து என்பது இந்த இரண்டு பேருமே இந்த இயக்கத்தை அழிக்க முற்பட்டிருக்கிறார்கள், இரண்டு பேரும் ஆபத்தானவர்கள், இந்த இரண்டு பேர்கிட்ட இருந்து இந்த இயக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற அந்த எண்ணம் தான் அதிகமாக ஏற்பட்டிருக்கு.
OPS அவர்கள் எப்படி தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரான்னு நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா நிதி அமைச்சரா அவர் தான் இருந்தாரு, அவருக்கு தெரியாம எதுவும் நடந்திருக்காது, அதை திட்டமிட்டு எதுக்காவது உணர்ந்து போயிருக்காரு.
அதெல்லாம் வேணாம்ப்பா, அதை விட பெரிய பிரச்சனை எல்லாம் இருக்கு. அவருக்கு நாட்டுல இருக்கிற பெரிய பிரச்சனைய அவர் மகனை Edappadi Palanisamy மத்தியில அமைச்சராக்குவதற்கு ஆட்சேபனை தெரிவித்தார். இதுதான்ப்பா அவர் பேசினது, இதைத்தானே அவர் சொன்னாரு. அப்ப இவர் மகனை மத்தியில் அமைச்சராக்குறதுக்கு தான் அந்த தர்ம யுத்தம் நடத்தப்பட்டதா? அதற்குத்தான் நாங்கெல்லாம் வந்து அவரை தூக்கி சுமந்தோமா? அப்ப இதுதான் நாட்டுல பெரிய பிரச்சனையா? அதாவது வாரிசு அரசியலையும் குடும்ப அரசியலையும் லஞ்ச ஊழலையும் சாதி மதத்துக்கும் எதிராக துவக்கப்பட்ட அதிமுக. ஆனால் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற போராட்டம் என்ன? OPS லஞ்சம் வாங்கியவர் ஊழல் செய்தவர்னு எடப்பாடி பழனிசாமியும், Edappadi Palanisamy லஞ்சம் வாங்கியவர் ஊழல் பேர்வழி என்று OPS மாறி மாறி குற்றம் சொல்லிக்கிறாங்க. OPSக்கு அடுத்த குறை அவர் மகன் மத்தியில் அமைச்சராக்கப்படலைங்கிறது. அடுத்து இது வந்து ஒரு கொங்கு காட்சி ஆக்கிவிட்டார் EPS என்று OPSும் சாதிய பின்புலத்தோடு செயல்படுகிறார்கள் சசிகலா, தினகரன், OPS போன்றவர்கள் என்கிற அந்த குற்றச்சாட்டை Edappadi Palanisamy தரப்புலையும் வைக்கப்படுறாங்க. அப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன நோக்கத்துக்கு இந்த இயக்கத்தை துவக்கினாரோ அதே மாதிரி இன்னொரு ரொம்ப ஒரு கேளிக்கையான ரொம்ப தமாஸ் பண்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார் OPS. அவருக்கு வந்து ஞாபக மறதி அதிகமா இல்ல மக்கள் மறந்து விடுவார்கள், அதிமுக தொண்டர்கள் நினைவு கூர்மை இல்லாதவர்கள் நினைக்கிறாரான்னு தெரியல. தொண்டர்களுக்காக உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்காகத்தான் நான் இப்ப போராடி கொண்டிருக்கிறேன்ங்கிறாரு. இதே இந்த உத்தமபுத்திரன் தான் 2017 இதே டயலாக்க கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான், அண்ணா திமுக அடிப்படை தொண்டன் தான் தலைமையை தேர்ந்தெடுக்கணும்னாரு. அதே OPS தான் பொதுக்குழுவால் ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டார் எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்து. அதே OPS தான் ஒற்றை வாக்கு இரட்டை தலைமை என்பதை கொண்டு வந்தார். அன்றைக்கு அதிமுக தொண்டன் ரத்தம் சொட்ட சொட்ட தலைமை கழகத்திலிருந்து வெளியே வந்தான். அது அன்னைக்கு அவர் வந்து கலங்கல. தனக்கு ஒரு பதவி வேண்டும் என்பதற்காக இந்த இயக்கத்தை அழிப்பதற்கு கூட துணை போகிறவர் OPS. Edappadi பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த இயக்கம் வெற்றி பெறாவிட்டாலும் தான் மட்டுமே இந்த இயக்கத்தின் தலைவராக, முடிவெடுக்கக்கூடியவராக, பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமி. அப்ப இந்த இரண்டு பேரையும் பார்க்கிற பொழுது ஒரு அதிமுகவினுடைய அடிப்படை தொண்டன், அதிமுகவினுடைய வாக்காளர் நினைப்பது இந்த இரண்டு பேருமே ஆபத்தானவர்கள். அப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து எம்ஜிஆர் வழியில் இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும் என்றால் அவரால் உருவாக்கப்பட்டவர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்த வேண்டும் என்பதுதான்.
சமீபத்தில் இந்த கோவை பகுதிகளில் OPS அவர்கள் தனது தரப்பு ஆதரவாளர்கள் கூட்டத்தை கூட்டியிருந்தார். அங்கே பேசுகிறப்ப ஒரு கருத்து சொல்றாரு. இந்த திகார் விஷயம்லாம் அங்கே தான் பேசுறாரு. இன்னொரு விஷயத்த சொல்றாரு, அதனால பலர் விமர்சிக்கிறாங்க. சரி, ஜெயலலிதா அவர்கள் நான் பொருளாளராக, OPS அவர்கள் கட்சியினுடைய பொருளாளராக இருந்தப்ப 2 கோடி கடன் கேட்டாங்களாம், இவர் கொடுத்தாராம். அதை அங்கே சொல்றாரு. அவர் கொடுத்தாங்களா இல்லையான்ற ரெண்டாவது விஷயம். அதை எப்படி பார்க்குறீங்க அவர் சொன்னதை?
மிக ஒரு தவறான ஒரு செயல். OPS என்ன அவர் சொந்த பணத்திலிருந்து கொடுத்தாரா, இல்ல என்ன பேச்சு முத்துன்னு நினைக்கிற அவருடைய ஒரிஜினல் பேர், அந்த இதுல தேனியில டீ கடை நடத்திக்கிட்டு இருந்த பேச்சு முத்து என்கிற அந்த பன்னீர்செல்வம் கொடுத்தாரா? அதிமுக பொதுச் செயலர் அந்த பொருளாளர் என்கிற பதவியே இவர் நியமிக்கப்பட்டவர் தான், முதலமைச்சர் என்கிற பதவியே அம்மாவால் வழங்கப்பட்டதுதான். இது போன்ற பேச்சுக்களை இவங்க ரெண்டு பேர்த்தினால இந்த இயக்கம் வளராவிட்டாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை வளர்த்தி உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதை அழிக்காமல் இந்த இரண்டு பேரும் செயல்பட்டாலே போரும் என்கிற நிலையில தான் இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் பார்க்கிறாங்க.
அன்றைக்கு நடந்த பொதுக்குழுவில் முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னாங்க. எம்ஜிஆரை பார்ப்பது போல் நாங்கள் Edappadi Palanisamy அவர்களை பார்க்கிறோம், செல்வி ஜெயலலிதாவை பார்ப்பது போல் நாங்கள் எடப்பாடி பழனிசாமியை பார்க்கிறோம் அப்படின்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்களும் எப்படி பாக்குறீங்களா?
அந்த அம்மாவுக்கு வந்து மரண பயம் கண்ணுக்கு முன்னால தெரியுது. ஏன்னா Edappadi Palanisamy, ஓ பன்னீர்செல்வம், திரு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வழக்குல சிறைக்கு செல்வார்னா அதுல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற அதே மாதிரியான வழக்குல வளர்மதிக்கு பகீர்னு இருக்காதா என்ன? அப்ப எப்படி வேணாலும் பார்ப்பாங்க, உச்ச நீதிமன்ற நீதியரசரா கூட பார்ப்பாங்க எடப்பாடி பழனிசாமிய.
Edappadi Palanisamy அன்னைக்கு பேசுகிறப்போ, நாங்கள் வந்து பாஜக கூட்டணியிலேருந்து வெளியேறிட்டதுனால ஸ்டாலினுக்கு தூக்கமே வரல, சிறுபான்மையின் இன மக்கள்லாம் மாற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்க நம்பி வருவாங்களா Edappadi Palanisamy?
ஏன் அப்ப அவர் வந்து இன்னும் பாஜகவை வெளிப்படையாக விமர்சிக்காம இருக்கிறாரு? இன்னும் பலர் சொல்வது என்பது உள்ளுக்குள்ள பேரம் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு கிடைத்த தகவல், OPSக்கும் தினகரனுக்கும் 2 நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்று அமித்ஷா Edappadi Palanisamy இடத்துல வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு வேணா கூட இன்னும் 2 சீட்டு நான் சேர்த்து தர்றேன், ஆனால் இவர்களை இந்த கூட்டணியில் சேர்த்து கொள்ள மாட்டேன் என்றுதான் Edappadi Palanisamy தற்போதைய நிலவரமாக பாஜகவிடத்துல சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்ப எது முடிவுக்கு வராததுனால இது அப்படியே இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. ஆனா நிச்சயமாக இனிமேல் பாஜகவோட கூட்டணி என்று திரு Edappadi Palanisamy ஏதேனும் முடிவெடுத்தால் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். அதையும் நல்லா Edappadi Palanisamy உணர்ந்திருப்பார் என்றுதான் நினைக்கிறேன்.
இல்லை, அந்த ஒரு வாய்ப்புன்றது இன்னும் குறைஞ்சபட்ச வாய்ப்பும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அரசியல்ல எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்கு. அதாவது பதவி, சுகம், பணம் சம்பாதிக்கிறது மட்டுமே நோக்கம், சம்பாதித்த பணத்தை தான் வழக்குகளிலிருந்து காப்பாற்றிக் கொள்வது மட்டுமே நோக்கம்னு நினைச்சா அப்ப அது எந்த திசையில வேணும். இந்த ஆக்டோபஸ் பார்த்திருக்கீங்கல்ல, 360 டிகிரியும் எந்த இடத்துக்கு எந்த பக்கம் வேணாலும் ஒரு சைடு முட்டிக்கிச்சுன்னா இன்னொரு சைடு பூந்துரும். அது மாதிரி எந்த திசையில வேணாலும் பயணிக்கலாம். இப்ப திமுகவுக்கும் அதிமுக ஒரு எதிர் நிலைப்பாடுள்ள கட்சி. ஏன் 3 ஆண்டுகளாயும் திரு ஸ்டாலின் அவர்கள் 13 அமைச்சர்கள் மீது 2 முறை ஆளுநர் இடத்துல புகார் பட்டியல் ஆதாரங்களோடு கொடுத்தார், நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்தினார். ஆளுநரே நேரடியாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிடணும் என்று சொன்னார். பல பொதுநல வழக்குகளை எல்லாம் போட்டாங்க. இன்றைக்கு இவர் முதலமைச்சராகி 3 ஆண்டுகள் ஆக போகுது, இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது. ஏன் திரு ஸ்டாலின் அவர்கள் எந்த நடவடிக்கை எடுக்கல? அப்ப திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் திரு ஓ பன்னீர்செல்வத்துக்கும் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன அந்த மறைமுக ஒப்பந்தம்? இதுல வேற கொடுமையான விஷயம் என்னன்னா, EPSக்கு மறைமுக ஒப்பந்தம் ஸ்டாலினோட இருக்கு என்று OPS வந்து திமுகவினுடைய பினாமி என்னது ஊதுகுழல் என்று எடப்பாடி பழனிசாமியை மாறி மாறி குற்றம் சாட்டிக்கிறாங்க. ஆனா 2 பேரையுமே ஒரு ஏதோ ஒரு ஒரு ஒப்பந்த அடிப்படையில எந்த நடவடிக்கையும் எடுக்காம 6 அமைச்சர்கள் மீது எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த ஒரு சில பேருக்கு மேல ரைடு வந்து நடந்திருக்கு. ஆனா இதுக்கு கேட்டா திமுக என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, நாங்க என்னங்க பண்ணிட்டு இந்த கவர்னர் ஒப்புதல் தர மாட்டேங்கிறாருன்னு. எஃப்ஐஆர் போடுறதுக்கு கவர்னர் ஒப்புதல் தேவையில்லை, வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துவதற்கு கவர்னர் ஒப்புதல் தேவையில்லை, கைது செய்வதற்கு கவர்னர் ஒப்புதல் தேவையில்லை. நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அது விசாரணை, இப்ப அந்த விஜயபாஸ்கர் குட்கா அந்த வழக்கில் கூட எடுங்களேன், எப்ப அந்த ஒப்புதல் தேவைப்படுது? சார்ஜ் ஷீட்டை, குற்றப்பத்திரிகைய நீதிமன்றம் விசாரணைக்கு எடுக்கிற பொழுதுதானே அது தேவைப்படுது. அப்ப எங்கிருந்து இவங்களுக்கு மட்டும் நீங்க எந்த நடவடிக்கை எடுக்கிறதுனால அப்ப ஏன் நீங்க பழிய கவர்னர் மேல போடுறீங்க? அதிமுக தொண்டர்கள் நினைப்பது வந்து பெரிய அளவுல இவங்க கவனிச்சுட்டாங்க என்பதுதான்.
சமீபத்தில் இந்த எம்ஜிஆர் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. எல்லா தலைவர்களும் போயிட்டு நினைவிடத்துல மாலை போட்டாங்க, நீங்களும் போயிட்டு வந்தீங்க. வெளியில வந்து ஒரு பேட்டி கொடுக்குறீங்க, எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு தொண்டர்களின் எழுச்சி குறைந்திருப்பதை பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லி, என்ன காரணம், ஏன் அப்படி சொன்னீங்க?
இல்ல, பொதுவாகவே நாங்கெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு அவர்களை நெருங்கி பார்க்கிற பொழுது திடீர்னு பார்த்தா மதுரையில மாநாடுன்னு சொல்லுவாரு, பொதுக்கூட்டம்னு சொல்லுவாரு. இது எல்லாமே அந்த தொண்டர்களது தன் வீட்டுக்கு அந்த ராமாபுரம் தோட்டத்தை நோக்கி வருகிற அந்த தொண்டனின் முகத்தை பார்த்து அதிமுக கட்சியினுடைய வலிமையை மதிப்பிடுகிற ஆற்றல் மிக்கவராக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார். வழக்கமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் நினைவு நாளில் மிகப்பெரிய ஒரு அளப்பெரிய எழுச்சி தொண்டர்கள் மத்தியில வந்து இருக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த கடந்த முறை நான் பார்க்கிற பொழுது அங்க வருகை புரிந்திருந்த தொண்டர்கள் மத்தியில வந்து ஒரு வருத்தம், கவலை, இதைத்தான் நம்ம வந்து பார்க்க முடிந்தது. அப்ப அந்த உற்சாகம் இல்லை. ஏன், அதற்கு என்ன காரணம் என்றால், ஒன்றுபட்ட அதிமுகவை, தேர்தலில் திமுகவை வென்றெடுக்கிற அதிமுகவை, ஏன்னா இன்றைக்கு திமுகவை தோற்கடிப்பதற்கு தமிழ்நாட்டு வாக்காளர்கள் தயாராக இருக்கிறார்கள். நாளை தேர்தல் நடந்தால் கூட அனைத்து தொகுதிகளிலும் 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுகவுக்கு வெற்றியை பெற்றுத்தர மக்கள் தயாராக இருக்கிறார்கள். எந்த கூட்டணியும் வேண்டாம், தனித்து நின்றாலே போதும். ஆனால் அதற்கு என்ன தேவை? ஒன்றுபட்ட அதிமுக, பாஜக இல்லாத கூட்டணி, லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்ட தலைமை, சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட இயக்கமாக இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும். அப்ப இது இருந்தாலே தொண்டர்களால அந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும். இது இருந்தாலே எப்ப தேர்தல் நடந்தாலும் வெற்றி பெறுகிற வலிமை பெற்றிருக்கிற இயக்கமாக அதிமுக இருக்கு. அந்த வலிமையை இன்றைக்கு குலைத்து இயக்கத்தை பல கூறுகளாக பிளந்து எந்த இயக்கம், அதாவது லஞ்சம் ஊழலில் திளைத்திருக்கிற திமுக என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் குற்றம் சாட்டினாரோ, தன்னுடைய லஞ்ச ஊழல் வழக்குகளிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கு மறைமுகமாக அந்த திமுக அரசாங்கத்தோடு உறவாடி கொண்டிருக்கிற, அது EPS ஆக இருந்தாலும் சரி, OPS ஆக இருந்தாலும் சரி, அடிப்படை அதிமுக தொண்டன் இவர்களை வெறுக்கிறான், விரும்பவில்லை.
அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் Edappadi Palanisamy அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. நான் உங்ககிட்ட கேட்கணுன்ட்டு இருந்தேன். நான்லாம் ஆரம்ப காலத்துலேருந்தே கட்சியில் இருக்கேன் சார். OPS அவர்கள் இப்போ தான் 2001 வந்தார். நான்லாம் அந்த காலத்துலேருந்தே கட்சியில் இருக்கேன். அப்பையிலேருந்து 80கள்லேயே நான்லாம் எம்எல்ஏ அப்படின்றாரு. எப்படி பார்க்குறீங்க?
நான் சொன்ன ஒரு விஷயத்தை அவர் உண்மைன்னு அதுல ஒத்திருப்பார். நல்ல வேளை இந்த கேள்வி நீங்க கேட்டீங்க, நல்லா அவருடைய அந்த பதில பாருங்க. 85ஆம் ஆண்டுக்கு பிறகு 85கள்ல சேலம் கண்ணன் ஜே பேரவை, அதுல எடப்பாடி தொகுதி, ஜே அணி, சேவல் சின்னம், இதுதான். அப்ப 85க்கு முன்பு அதிமுகவுடைய அடிச்சோடு இல்லாதவர் Edappadi Palanisamy. இது நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அதாவது 87கள்ல 86, 87கள்ல சேலம் கண்ணன் அவர்கள் ஜே பேரவை என்று ஒன்றை உருவாக்கினார். அதற்காக கண்ணன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அந்த சேலம் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருந்தவர் கண்ணன். அதற்காக அவருடைய மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. அந்த சேலம் கண்ணனோடு இணைந்து அந்த ஜே பேரவையை நிறுவினார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜா ஜே என்று அணிகள் பிளந்த பொழுது எடப்பாடி தொகுதியில இவர் அந்த ஜே பேரவை நிறுவியிருந்தார் என்பதற்காக அவர் எடப்பாடி தொகுதியில ஜே அணி சார்பாக சேவல் தொகுதியில் நின்று வெற்றி பெற்றார். இது உண்மை, அவரும் சொல்லியிருக்கார். இதைத்தான் நான் பல பேட்டிகளில் நான் முன்பே சொல்லியிருப்பேன். அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்க்காதவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு பழகாதவர்கள், அவர் எந்த சூழ்நிலையில் இந்த இயக்கத்தை உருவாக்கினார், எப்படி வழிநடத்தினார் என்று தெரியாதவர்கள் இன்றைக்கு இந்த இயக்கத்தை கைப்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அது உண்மை என்று திரு Edappadi Palanisamy ஒத்துக்கொண்டிருக்கிறார்.
அடுத்ததா Edappadi Palanisamy அவர்கள் ஒரு சவால் விடுறாரு. நாங்கள்லாம் தனியாக வந்துட்டோம்ல, பாஜக விட்டு தனியாக வந்துட்டோம்ல, நீங்களும் அது மாதிரி காங்கிரஸ் எல்லாம் விட்டுட்டு தனியாக வாங்கலை அப்படின்றாரு. அவருடைய தைரியத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்ல, அதிமுக வலிமையின் அடிப்படையில் அவர் பேசுறார், அது ஒன்று குறை சொல்வதற்கு இல்ல. தனித்து நின்று வெற்றி பெறுகிற வல்லமை அதிமுக கட்சிக்கு உண்டு. அந்த வல்லமை திமுகவுக்கு இல்ல. திமுகவை விட வலிமை பெற்ற கட்சி அதிமுக. நானே சொன்னேன்ல, நீங்க 40 நாடாளுமன்ற தொகுதியிலும் தனித்து நின்று வெற்றி பெறுகிற ஆற்றல் பெற்ற கட்சி அதிமுக. 234 சட்டமன்ற தொகுதியிலும் வெற்றி பெறுகிற அதிமுக. அப்ப இதற்கு என்ன தேவை? ஒன்றுபட்ட அதிமுகவும் லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்ட தலைமையும் சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும் என்றுதானே அதிமுக தொண்டர்கள் வந்து நினைக்கிறாங்க.
அதுக்கு முன்னாடி இந்த செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு குறித்தெல்லாம் நம்ம நிறைய பேசியிருக்கோம். அவருடைய வழக்கின் தன்மை எப்படி எப்படிலாம் போகுதுன்றதை முன்னாடியே நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அப்படிதான் போனதை பார்த்தோம். பொன்முடி அவர்கள் சமீபத்தில் குற்றவாளி என்று தீர்ப்பிடப்பட்டிருக்கிறார். அமைச்சர் பதவியும் பறிபோகி இருக்கிறது.
எப்படி அவருக்கான அடுத்த கட்ட இது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? மேல்முறையீட்டில் அவருக்கு நிவாரணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
Edappadi Palanisamy செய்து உருப்படியான அந்த அரசாங்கத்துல திமுகவுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கை இந்த ஒண்ணுதான்ப்பா. அதாவது இந்த வழக்க அப்பீல் போட்டார் 2017ல. அது நிச்சயமா Edappadi Palanisamy தெரிஞ்சிருக்காது, யாராவது அதிகாரிகள் போட்டிருப்பாங்க. தெரிஞ்சிருந்தா இவர் உடனே பொன்முடியை கூப்பிட்டு ஒரு டீல் போட்டிருப்பாரு. ஒரு டீலை போட்டு அது பொன்முடிக்கு தெரியலையா இல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியலையான்னு தெரியல, போட்டிருக்காங்க. அந்த வழக்குல அவர் தண்டனை பெற்றிருக்கிறார். நிச்சயமாக உச்ச நீதிமன்றத்துல கூட அவருக்கு அவர் தள்ளி போகலாமே ஒழிய, தாமதிக்கப்படலாமே ஒழிய, அந்த வழக்கில் அவர் குற்றமற்றவர் என்று வெளிவருகிற வாய்ப்புகள் மிக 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 குறைவு என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இன்னொன்று, இந்த மணல் கொள்ளை விவகாரத்தில் அந்த ஈடியினுடைய நடவடிக்கைகள்லாம் கொஞ்சம் தாமதப்படுற மாதிரி தெரியுது. நடுவில் கொஞ்சம் பிரேக் ஆயிடுச்சு போல. அது என்ன எப்படி போகும்னு நினைக்கிறீங்க சார்?
நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணாம் என்று அந்த மணல் மாஃபியாக்கள் பார்த்தீங்கன்னா மிக பலமானவர்கள், அண்ணாமலைக்கும் மிக நெருக்கமானவர்கள், எடப்பாடி பழனிசாமிக்கும் மிக நெருக்கமானவர்கள், திரு துரைமுருகன் திமுக குடும்பத்துக்கும் மிக நெருக்கமானவர்கள் என்றுதான் பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் கூட கோவை பகுதியில நான் ஒரு போஸ்டர் பார்த்தேன். அதாவது வந்து கல் குவாரிகளில் வசூல் செய்ய வருகை புரிகிறீர்களே, உங்களால் மனம் கலங்கி நிற்கிற கல் குவாரி உரிமையாளர்கள்னு ஒரு போஸ்டர் எல்லாம் பார்த்தேன். அப்ப தமிழ்நாடு முழுக்க அந்த ஈடிக்கே கடிவாளம் போட்டு அவர்களுக்கே விலை பேசி தமிழ்நாட்டுல மிக சிறப்பான முறையில கொள்ளையை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறவர்கள், அந்த அளவுக்கு அவர்கள் வலிமை பெற்றவர்கள் என்றுதான் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா இந்த மணல் விஷயத்துலதான் பாஜக அலுவலகத்திலேயே ஈடி போய் ரைடு, அந்த அலுவலக நிர்வாகிகள் மேல கூட அந்த ஈடியோட சோதனைகள் வந்து நடத்தப்பட்டது. அப்ப இதுல பாஜகவுக்கு எல்லாமே சர்வ கட்சி பிரதிநிதிகளாக எல்லா கட்சிகளையும் அனுசரித்து செல்வர்களாக எல்லோரையும் கவனித்துக் கொள்பவர்களாகத்தான் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
நிறைவா ஒரு கேள்வி சார். தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் சமீபத்தில் மறைந்தார். அவருடைய இறுதிச் சடங்குகள்லாம் நிறைவடைஞ்சிருக்கு. இதில் ரெண்டு வகையாக கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு அவருடைய இறுதிச் சடங்கு மற்ற நிகழ்வுகளை எல்லாம் சிறப்பாக கையாண்டாங்க, நல்ல மரியாதை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி, இன்னொரு பக்கம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மரியாதை கொடுத்துருக்கணும், ஒரு இவ்வளோ பெரிய தலைவருக்கு சரியான முறையில் அந்த இதெல்லாம் செய்யணும். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த விஜயகாந்த் வந்து எனக்கு நல்ல நெருங்கிய நண்பர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல அந்த 85ல இருந்து 92, 93 வரை, கிட்டத்தட்ட ஒரு 95 வரைக்குமே கூட சொல்லலாம், எனக்கு மிக நெருங்கிய நண்பராக அவர் விளங்கியவர். நாங்கள் அடிக்கடி சந்தித்துக் கொள்ளுகிற வாய்ப்புகள் இருந்திருக்கு.
அந்த அந்த விதத்துல உண்மையிலேயே, அதாவது என் மீது அதிக பிரியம் கொண்டவர், எனக்கு அது ஒரு தனிப்பட்ட முறையில வருத்தம் அளிக்கிற செய்தியாகத்தான் இருக்கு. ஆனால் இதன் மூலமாக அரசியலில் இவரது வளர்ச்சி, இன்றைக்கு இவரது மறைவு உணர்த்துவது என்ன என்றுதான் நம்ம பார்க்கணும். நீங்க வந்து இது ஸ்டாலின் வந்து 10 போலீஸ் அனுப்பிச்சாரா, 100 போலீஸ் அனுப்பிச்சாரா, 1000 போலீஸ் அனுப்பிச்சாரா, இதெல்லாம் அது ஒரு அதை விட முக்கியமான விஷயம். 2 திராவிட கட்சிகளும் தமிழகத்தில் வலிமையானது. 2 திராவிட கட்சிகளையும் வீழ்த்திவிட முடியும். 2 திராவிட கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு இயக்கத்தை தமிழகத்தில் ஆளுகிற கட்சியாக உருவாக்கிவிட முடியும் என்கிற முயற்சியில திரு விஜயகாந்த் அவர்கள் முயன்றார். ஆனால் அவரால் அதிகபட்சம் எட்டப்பட்ட உயரம், அடைந்த உயரம் 11% வாக்குகள். அப்ப இன்றைக்கு இந்த 2 திராவிட கட்சிகளுக்கு மாற்று என்று சொல்லிக் கொள்ளுகிற திரு அண்ணாமலை, திரு சீமான் போன்றவர்கள் இதிலிருந்து பாடம் பெற்றுக் கொள்ள வேண்டும். அப்ப அவர்கள் என்ன முயன்றாலும் தமிழ்நாட்டுல திராவிட பூமியாகத்தான் தமிழகம் என்றைக்கும் விளங்கும். அது திமுக, திமுக இல்லைன்னா அண்ணா திமுக, அண்ணா திமுக இல்லைன்னா திமுக, அந்த மாற்று சக்தியாக. ஏன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய சித்தாந்த அடிப்படையில், அதாவது வெல்ஃபேர் ஸ்டேட் என்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி, அதாவது மக்கள் நல திட்டங்களில் உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு மிக வலிமையான சமூக நீதியை பின்புலமாக கொண்ட திராவிட இயக்கங்கள். இந்த இயக்கங்களுக்கு மாற்றாக யார் என்ன முயற்சி செய்தாலும், பல அண்ணாமலைகள் வந்தாலும், நிறைய சீமான்கள் வந்தாலும், அவர்கள் ஒன்று சேர்ந்து முயற்சித்தாலும் 11% வாக்குகளை அவர்கள் தாண்ட முடியாது.
இல்ல, நீங்க இது திமுக அதிமுக மாறி மாறி தான் வரும்னு குறிப்பிட்டதால கேட்கிறேன். இன்னைக்கு கூட விஜய் அவர்கள் நலத்திட்ட உதவிகளெல்லாம் வழங்கிட்டு இருக்காரு. கூடிய விரைவில் உள்ள வருவாருன்னு எதிர்பார்க்கலாம்னு சொல்றாங்க. அதுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அத்தைக்கு மீச முளைக்கிட்டு இப்ப ஒருத்தர் நலத்திட்ட உதவிகள் வழங்குறாருன்னா உடனே அதுக்கு ஏன் வந்து நோக்கம் கற்பிக்கிறீங்க? அதெல்லாம் வந்து வர்ற பொழுது நம்ம பேசுவோம் அதைய.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி.